இடத்த அவங்க எதுலையாவது அவங்க காப்பாற்றிடுவாங்க.
சரி சரி, ஓகே.
இவ்வளோதான், வேற ஒன்றும் உங்கள்கிட்ட ரெவன்யூவில் கேட்குறதுக்கு ஒன்றும்
இது நம்ம வந்து செய்யக்கூடியதான். நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓரளவுக்கு நம்ம அவங்களுடைய பரிசீலனை பண்ணக்கூடியது.
எல்லாமே. ஆ ஆ
வேலைவாய்ப்பு மட்டும் நம்ம அரசுக்கு அனுப்பி நம்ம அதை வந்து உடனடியாக அதுக்கும் நடவடிக்கை எடுக்கணும்.
அதில் ஒரு பெண் பெண்ணு மட்டும்தான் ஐயா படிச்சிருக்கு.
இல்லை, எங்களுக்கு என்னென்னா நடவடிக்கை நீங்கள் அப்படின்னா நடவடிக்கை எடுத்துருவோன்றது வந்து அது வந்து சுகர் கோட்டட்.
நடவடிக்கை ம் இல்லை இல்லை,
அது எது கொடுத்தாலும் நடவடிக்கை எடுத்துருவோம்னா நீங்களும் நீங்கள் மாட்டேன்னு சொல்ல போகிறது இல்லை. ஆனால் எங்களுக்கு ரிசல்ட்டு தான் தேவை.
கண்டிப்பாக இல்லை, முன்னுரிமை கொடுக்கணும்.
எங்களுக்கு நடவடிக்கை தேவையில்ல, ரிசல்ட்டு தேவை. நடவடிக்கை நீங்கள் எடுத்துக்கங்க, எங்களுக்கு தேவை இதை யார் பொறுப்பேற்றுக்கிறது.
ம்
இப்போ சப்போஸ் வந்து சில விஷயங்கள் உடனே நடக்காமல் இருக்கும், ஒரு ப்ராசஸ் இருக்கும் அதில்.
ம் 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 ம்
அப்படின்னா நீங்கள் நான் வந்து இத்தனை நாளில் நான் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்ற விஷயத்த வந்து யார் அண்டர்டேக் கொடுக்குறது? இப்போ நீங்கள் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் டிடி சார் தான், நீங்கள் மேலே சொல்லுவீங்க. ஓ சப் கலெக்டரோ அல்லது ஆர்டிஓ வந்து இந்த விஷயத்த நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம், இத்தனை நாளில் பண்ணி கொடுத்துருவோம், இதுக்கு நான் பொறுப்பு, நான் பண்ணி தந்துடுவேன் அப்படின்றாங்கன்னா நாங்கள் அதை அதை ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக தான்.
ம்
ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் முரண்பாடோ இல்லை. ஆனால் அந்த பட்டா இதெல்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் பண்ணக்கூடிய விஷயம் தான். அவங்க ஒரே நாளில் எழுதி கொடுத்துருவாங்க. வேலை மட்டும்தான் அதுக்கு ஒரு டைம் ஆகும்.
டைமிங்.
அதுக்கு ஒரு ஒரு ஒன் மந்த்து டூ மந்த்ஸுக்குள்ளே பண்ணி தந்துடுறேன், நான் ஒரு ப்ரியாரிட்டி கொடுத்து பண்ணி தந்துடுறேன், அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னாங்கன்னா ஓகே, வெல் அண்ட் குட். அது மட்டும் எனக்கு நீங்கள் பேசி சொல்லுங்கள்.
சரி
நீ சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அடுத்த வருஷம் பாடி வாங்கி டிஸ்போஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். யாரை யார் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுங்கள். உங்களை ஃபாலோ பண்ணணுமா இல்லை வேறு யாரையும் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணுறேன்.
சரி, நான் பேசி கூப்பிட சொல்லிட்டு தகவல் நாங்கள் பேசிட்டு பார்த்து பேசிட்டு
ம் சரி. ஆ எப்போ நீங்கள் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி
நான் தகவல் கேட்கிறேன்.
ஆ வெயிட் பண்ணவா?
ஓகேவா? வெயிட் பண்ணுங்க, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி
ஒன்றும் இல்லை, வெயிட் பண்ணுறோம். அதுக்கு தான் சொல்கிறேன்.
சரிங்க சார்.
ஏன்னா நைட் நேரத்தில் அதிகாரிகளை தொல்லை பண்ணுற மாதிரி.
தொல்லை பண்ணக்கூடாது. நம்ம அதனாலும் நம்ம பாடியும் ஆனாலும் வச்சுட்டும் நம்ம அங்கே இருக்க முடியாது.
ம் இல்லை, நீங்கள் கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால் அது ஒரு காரணம்.
இதுதான் இந்த நாலு இதுதான் கேட்குறாங்க. இது ரெண்டு இது பாசிபிலிட்டி உள்ளது தான்.
ம்
இடம் அவங்களுக்கு ஏதோ ஒரு புறம்போக்கில் கொடுக்குறது அது பாசிபிலிட்டி உள்ளது தான்.
ம்
அதே போல் வேலைன்றது வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி அது கூடிய சீக்கிரத்தில் பண்ணித்தரேன்றதை வந்து ஒரு ப்ராப்பரான அதிகாரிகளை வந்து அந்த இடத்துக்குள்ளே இது பத்திரம்.
ரிலேஷன்
ரிலேஷன் வேண்டாம்.
ஆ பார்த்தாச்சு.
பார்த்துக்கிறேன்.
நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரொப்போசல் கொடுத்துருக்கோம்.
எழுதி கொடுத்துருக்கீங்க, ப்ரொபோசல் இருக்கா?
அது மனு காசு.
சரி, அப்போ இதை உடனே இதை உடனே கொடுக்கறது.
ப்ரொப்போசல் எழுதி அனுப்பியாச்சு. சர்வேர்லாம் பணம் போட்டு கொடுத்துட்டாங்க.
ஆ ஓகே,
இந்த காசை சைனுக்காக வெயிட் பண்ணணும்.
சரி, அப்போ கொடுத்துருவோம். இதை நம்ம உடனே ப்ராசஸ் பண்ணிடுறோம்.
அப்போ நாளைக்கே சைன் பண்ணி கொடுத்துருங்க. ஒன்று ஒரு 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 நிமிஷம்
ஏன்னா ரெண்டு ரெண்டு மூணு டைம் மனு கொடுத்துட்டாங்க.
இல்லை இல்லை, இப்போ அந்த ஸ்கீம் போட்டிருக்காங்க.
சைனுக்கே போயிட்டு அடுத்ததுக்கு வேண்டாம், அடுத்தது அது டிவோர்ஸ் வர வேண்டாம்.
இருபது வருஷமா ஈபி இல்லாம இருக்கு சார்.
சைனில் இருக்குது. நாளைக்கே அவர் சைனை போட்டு எங்களுக்கு அதை அப்படியே கொடுக்க சொல்லிடுங்க.
நம்ம அதை சைன் பண்ணி கையில் கொடுத்துருவோம்.
வேலை முடிஞ்சது ஒன்று.
அது ஒன்று
அதே போல் டெத் சர்டிஃபிகேட்டு நாங்கள் வாங்கி கொடுத்த உடனே எங்களுக்கு வந்து ஒரு லீகல் வரையும் அந்த ஓ பென்ஷனையும் எங்களுக்கு எனக்கு அண்டர்டேக் பண்ணி மட்டும் கொடுத்துடணும்.
லீகலி அதை நீங்கள் உடனே வைங்க. உடனே பென்ஷன் பென்ஷனையும் நம்ம
யாராவது நான் பண்ணி தந்துடுறேன், நீங்கள் வாங்கிட்டு வாங்க, நான் பண்ணி தந்துடுறேன் மட்டும் கொடுத்துருங்க.
சரி.
ஒன்று அது அது நீங்களே பண்ணி கொடுத்தோம், அது பிரச்சனை இல்லை, அது உங்கள் லெவலில் உள்ளது தான்.
ம்
ஏதோ ஒரு இடம் ஏதாவது ஒரு அஞ்சாறு பீஸ் காட்டுங்க, நம்ம விஓ சார்ட்ட சொல்லி எது இந்த ஊரில் வந்து நத்தத்தில் இருக்குன்ட்டு நாங்கள் ஏதாவது ஒன்று சொல்கிறோம், அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா எங்களுக்கு அதில் ஒரு பட்டா ரெடி பண்ணி கொடுங்க.
ம் ம்
யார் பேரில் சொல்கிறோமோ ரெடி, அந்த பெரியம்மா பேர்லையோ இல்லை அவங்க வீட்டுக்காரம்மா பேர்லையோ ரெடி பண்ணி கொடுங்க.
வேலைக்கு நீங்கள் கேளுங்க. அது நாங்கள் வெயிட் பண்ணுறோம். ஒன்றும் அது உடனே நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஒரு டூ மந்த்ஸு டைம் கொடுங்க, த்ரீ மந்த்ஸ் டைம் கொடுங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுத்துறோம். அதுக்கு நான் பொறுப்புன்னு ஒரு ஆளை, ஒரு பொறுப்பான அதிகாரியை சொல்ல சொல்லுங்கள், ஏற்றுக்க
வேலை வாய்ப்பு வந்து யாருக்கு கேட்குறீங்க?
அவங்க வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்க. ஒரு லேடிஸ் கொடுங்க போதும். இந்த பொம்பளை பிள்ளைகள் மூணு
அந்த ஒரு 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 பெண் படிச்சிருக்கு.
பசங்களுடைய மருமகளுக்கா?
பொம்பளை பிள்ளைகள் இருக்காங்க. மக மக
மகா மகா.
மகளுக்கு.
மகளில் யாராவது
அவங்க பிள்ளைங்க அந்த இறந்தவருக்கு எத்தனை பேர்?
அஞ்சு பிள்ளைங்க.
அஞ்சு, மூணு பொண்ணு.
அஞ்சு பிள்ளைங்களில் வந்து மூணு பொண்ணு, ரெண்டு பையன். ரெண்டு பையனும் வந்து ஏதோ அவங்க வந்து கூலி வேலை பார்க்குறாங்க கேரளாவில். அவங்களுக்கு இப்போ அந்த ஏதோ அந்த வருமானத்தை அவங்க வச்சுக்கிடுவாங்க. இந்த அம்மா வந்து இப்போ இந்த அம்மாவுக்கு வயசாகி போச்சு. இதை வச்சு இந்த பிள்ளைகளுக்கு யாருக்காவது லேடிஸ்க்கு யாருக்காவது ஒரு வேலை கிடைச்சா இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை, அது நம்ம மூணு பேருமே மேரீடு.
ம்.
என்ன ரூல்ஸ்ன்னு சொல்லிட்டு
அது
அது நம்ம
இது பண்ணிக்கணும்.
நோ அப்ஜெக்ஷன் தானே? நோ அப்ஜெக்ஷன்.
அப்படியா?
ஆமாம், அது உங்களுக்கு நான் இப்போ உங்களுக்கு கம்பேஷனேட் கிரவுண்டில் போட்டோம் அப்படின்னம்னா மித்த எல்லாரும் நோ அப்ஜெக்ஷன் கொடுக்கணும், அவ்வளோதான். இவ யாருக்காவது ஒருத்தருக்கு ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் நோ.